சென்னையை சேர்ந்த ரெஜினா கசாண்ட்ரா சினிமாவில் ஹீரோயினாக நடிக்க ஏகப்பட்ட சவால்களை சந்தித்து தனது கடும் முயற்சியால் போராடி நடிகையாக மாறியுள்ளார். இதுவரை பெரிதாக எந்தவொரு நடிகர்களுடன் கிசுகிசுவில் சிக்காமல் வந்த ரெஜினா கசாண்ட்ரா தான் அதிகப்படியான ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாகவும் தான் ஒரு சீரியல் டேட்டர் என்றும் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். விரைவில் தெலுங்கில் இவர் நடித்த உற்சவம் திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் அதற்கான புரோமோஷன் தொடர்பான பேட்டியின் போது ரெஜினா கசாண்ட்ரா வெளிப்படையாக தான் பலருடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துள்ளதை கூறியுள்ளார். ரெஜினா கசாண்ட்ரா தமிழில் விடாமுயற்சி, தெலுங்கில் உற்சவம் மற்றும் இந்தியில் செக்ஷன் நூற்று எட்டு, ஜாட், பிளாஷ்பேக் உள்ளிட்ட படங்களில் நடித்து வருகிறார். படங்களுக்கு இணையாக வெப்சீரிஸ்களிலும் நடித்து வருகிறார் Regina Cassandra. Rocket Boys, Finger Tip, Anya's Tutorial, Farzi, Janbaaz Hindustan Ke உள்ளிட்ட பல வெப் சீரிஸ்களிலும் இவர் நடித்துள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.